மடல், ஒரு மனு அப்படின்னு ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. அந்த கடிதத்தில் என் உடல் பற்றி எரிகிறது, இது தீக்குளிப்பல்ல, எரியூட்டல். அது வந்து நான் தீக்குளிக்கல, தற்கொலைக்காக தீக்குளிக்கல, எரியூட்டல்ங்கிறது. பற்றி எரிகிற அந்த நெருப்புல இரத்த நாளங்களான அந்த ஓடைகள் கொப்பளிக்கிறது, அப்படியே வெப்பத்தில் கொப்பளிக்கிறது. ஏரிகள் வெப்பத்தில், ஏரிகள் கொதித்து நீராவியாகிறது, ஏரிகள் கொதித்து நீராவியாகிறது. அப்ப அந்த இயற்கை தாவரங்கள் எல்லாம் கருகி, இயற்கை தாவரங்கள் இதர மற்ற தாவரங்கள் எல்லாம் கருகி சாகிறது. அதிலே ஊர்வன, பரப்பன, நீந்துவன, கொறிப்பன, எல்லா விலங்குகளும் எல்லா பறவைகளும் எரிந்து சாம்பலாகிறது. அதுல மரம் சொல்லுது, மரம் சொல்லுது, உங்கள் நுரையீரலுக்கு உயிர்காற்றை, மூச்சுக்காற்றை, உயிர்காற்றை நிரப்பிய நீங்கள் இன்று கரிக்காற்றை நிரப்புவதை நினைத்து நான் வருந்துறேன். ஏன்னா நுரையீரலுக்கு அந்த உயிர்காற்றை, மூச்சுக்காற்றை தருவது மரம்தான். அதனால் அந்த மரம் வருந்துதுங்கிற. கடைசியா என்னை வந்து மனிதர்களின் நுரையீரல் என்கிறீர்கள், அந்த நுரையீரலுக்குள் எரியும் தீப்பந்தத்தை செருகியது யாருங்கிற கேள்வி எழுப்புறார். நான் நுரையீரல் தான் உங்களுக்கு, ஆனால் அதற்குள்ள தீப்பந்தத்தை செருகியது யார்? நான் செய்த தவறு என்ன? உங்களுக்கு மூச்சுக்காற்று உயிர்காற்று தந்ததா? உண்ணுவதற்கு சத்துள்ள உணவை தந்ததா? அருந்துவதற்கு நல்ல நீரை தந்ததா? நான் செய்த தவறுதான் என்ன? எதனால் என்னை அழிக்கிறீர்கள்? எதனால் என்னை எரிக்கிறீர்கள்? இந்த கரியமில கரி காற்றை உறிஞ்சிக் கொண்டு நல்ல காற்றை உங்களுக்கு தந்து இந்த உயிர் உலகம் வாழ்வதற்கு உதவியதற்கா? எதனால் என்னை அழிக்கிறீர்கள்? எதனால் என்னை எரிக்கிறீர்கள்? நான் செய்த தவறு என்ன? ஏன் உங்களுக்கு பல்லுயிர் ஓம்புதல் தெரியவில்லை? நாம யாரு? பல்லுயிர் ஓம்ப கற்றுக் கொடுத்த போதிச்ச உலக பெருமகன். உலகத்திலே ஒருத்தன் தான் பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் என்று பாடியவன் உலகத்திலே நம்முடைய மறைவன் தான். அவனுடைய பிள்ளைகளுக்கு கேள்வி எழுப்புறார். ஏன்? யார் எழுப்புறது? மரம் தான். மரம் நம்மோடு கேட்குது, நம்மகிட்ட கேட்குது, உங்களுக்கு ஏண்டா பல்லுயிர் ஓம்ப தெரியவில்லை? அன்பு பாசம் காதலெல்லாம் மனிதர்களுக்கு மட்டும்தானாடா? மற்ற உயிர்களிடத்தில் அதை உங்களுக்கு பரிமாற தெரியாதா? பூச்சி, வண்டு, பறவை, விலங்குகளோடெல்லாம் உங்களுக்கு அன்பை கடத்த தெரியாதா? பரிமாற தெரியாதா? பரிமாற தெரியாதா? புல், பூண்டு, செடி, கொடி, மரங்களோடு உங்களுக்கு பாசத்தை பகிர தெரியாதா?
அருவி, ஆறு, ஏரி, குளம், மலை இவற்றையெல்லாம் உங்களுக்கு நேசிக்க தெரியாதா? பாதுகாக்க தெரியாதா? தெரியாதா? தெரியுமா தெரியாதா? யாரு கேட்கிறா? மரம் நம்மை பார்த்து கேட்குது, உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? புல்லின் பசி நீர், புலியின் பசி மானின் பசி புல், புலியின் பசி மான். உலகில் எல்லா உயிரினத்திற்கான பசிக்கும் உணவு இருக்கிறது, மனிதர்களின் பசியை தவிர. ஏன்னா மனிதனுக்கு இருக்கிறது பசி அல்ல, பேராசை. அந்த பேராசை என்று சொல்லக்கூடாது, அந்த பேராசை என்பது பெருந்தீ, அதுதான்டா என்னை எரிக்குதுங்கிற. நீரின்றி அமையாது உலகு என்பதை நாம் ஏற்கிறோம், ஆனால் காடின்றி அமையாது நீர் என்பதையும் நாம் ஏற்கணும். அப்பா சொல்றாங்க. இப்போ நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா, உயர்ந்திருக்கிற மலை முகடுகளில் 200-300 அடிக்கு மேலே அடர்ந்து படர்ந்து வளர்ந்து இருக்கிற மரங்கள் தான் மேகத்தை அறுவடை செய்து பூமிக்கு மழையாக கொண்டு வருகிற ஆற்றலை பெற்றது. அதனால்தான் என்ன சொல்றான், ஒரு நாட்டின் எதிர்காலம் என்பது, நல்லா கவனிச்சுக்கணும், ஒரு நாட்டின் எதிர்காலம் என்பது அந்த நாட்டின் வகுப்பறையில் தீர்மானிக்கப்படும். ஒரு நாட்டின் நலன் என்பது அந்த நாட்டின் ஒவ்வொரு வீட்டின் சமையலறையில் தீர்மானிக்கப்படும். ஏன்னா நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம். ஒரு நாட்டின் நலன் அதான் செல்வம். அப்ப நலன் என்பது அந்த நாட்டின் ஒவ்வொரு வீட்டின் சமையலறையில் தீர்மானிக்கப்படும். ஒரு நாட்டின் வளம் என்பது இந்த நாடு பெற்றிருக்கிற நிலத்தின் வளத்தை பொறுத்து அமைகிறது. ஒரு நாட்டின் நிலத்தின் வளம் என்பது அந்த நாடு பெறுகிற நீரின் வளத்தை பொறுத்து அமைகிறது. ஒரு நாட்டின் நீரின் வளம் என்பது அந்த நாடு பெறுகிற மழையின் வளத்தை பொறுத்து அமைகிறது. அந்த நாட்டின் மழையின் வளம் என்பது அந்த நாடு பெற்றிருக்கிற மலைகளின் வளத்தை பொறுத்து அமைகிறது. இப்ப நான் ராமநாதத்துக்காரன், எனக்கு கடல் இருக்கு. மதுரையில் கம்பம், குமிழி, தேனியில் மழை கடல் இல்லை, ஆனால் மழைப்பொழிவு இருக்கு. காரணம் என்ன? கடல் இருந்தும் நான் மழைப்பொழிவு பெற முடியவில்லை. காரணம் மழை இல்லை, அதனால் மழை இல்லை. அங்கே நீராவி ஆறுகிற மேகம் மேற்கு தொடர்ச்சி மலையாக இருக்கிற இங்க மதுரை, தேனி, கம்பம், குமுளியில தடுத்து நிறுத்தி பூமிக்கு மழையா வருது. அங்கே மழைப்பொழிவை பெற முடியுது. அவன் வளமாக இருக்கிறான், நான் வறண்டு இருக்கிறேன். இது விளங்குது. அப்ப அந்த மலை மேலே அடர்ந்து உயர்ந்து இருக்கிற அந்த மரங்கள் தான் பூமிக்கு மேகத்தை அறுவடை செய்து மழையாக கொண்டு வரும். எங்க குளிர்ச்சியா இருக்கோ அங்க மேகம் மழையை கொட்டும். அடர்ந்த காடுகள் இருக்கிற பகுதியில் காடுகள் குளு குளு என்று குளிர்ச்சியா இருக்கும், மழையை கொட்டும். இல்லை என்றால் மேகம் திருப்பி கடலிலே போய் குளிராக இருக்கிறனால அங்கே மழையை கொட்டும். இதுதான் இயற்கை.
அப்போ மழை இல்லை என்றாலும் மரம் இல்லை என்றாலும் மழை இல்லை, நீர் இல்லை, சோறு இல்லை, உயிர் இல்லை. எனவே மரம் நம் உயிர். அதை புரிஞ்சுக்கணும். இவ்வளவு மரம் நமக்கு கற்பிக்குது, இவ்வளவு கற்பிக்குது. இங்க எழுதிய எல்லா பேரறிஞர்களும் மரத்தின் பயன்பாட்டை சொல்லிட்டான். ஆனா இவ்வளவு கற்பித்தும் நாம இன்னும் அந்த மரங்களின் அருமையை புரிந்து கொள்ள தவறுகிறோம். ஆனால் இனி வரும் காலங்களில் உங்கள் பிள்ளைகள் அதை செய்வதாக இல்லை. இப்ப நாங்க வனம் செய்வோம்னு நட்டுக்கிட்டு வர்றோம். ஒரு தம்பி, என்னுடைய தம்பி கதிர்காமன் எல்லாம் ஏகப்பட்ட வந்திருப்பான்னு நினைக்கிறேன், ஏகப்பட்ட பனை மரங்களை நட்டு கொண்டு வருகிறான். பல மரஞ்செடி கொடிகளை என் தம்பி சங்கர் மகன் தான், என் மகள் இருக்கா, இந்த ரெண்டு பேரும் அவங்க வீட்டை சுற்றி 50 மரங்களுக்கு மேலே நட்டுண்டா, ரெண்டு பேரும் நட்டுட்டான். படிக்கிறது. நீ வரும்போது என்ன செய்வாய் சீமான்? இப்ப பாரு, இப்ப நான் என்ன செய்யறேன் பாரு. பல கோடி பனை திட்டம், 10 ஆண்டு பசுமை திட்டம். இந்த பிராக்டிக்கல் மார்க் கொடுக்குறாங்களா கூடுதல் மதிப்பெண். அது மாதிரி எங்க தலைவன் பிறந்தவன் ஒரு பிள்ளைக்கு தமிழ் பெயர் வச்சால் 500 ரூபாய் வைப்பு தொகை வச்சிருவாப்புல. இப்ப நான் என்ன பண்ணுவேன், நான் ஆட்சிக்கு வந்தோடனே எந்த வீட்டில் பெண்மகள் பிறந்தாலும் அவளுடைய பேர்ல வைப்பு தொகையா 5000 ரூபாயை போடுவேன். அவ படிச்சுட்டு மனவயதை எட்டி வெளியில வரும்போது 20 லட்சத்தை கையில் கொடுப்பேன், 10 லட்சத்தை கையில் கொடுப்பேன். உங்களுக்கு புரியுது? யாதான் கை விட்டாலும் அவ கையில 10 லட்சம் இருக்கும். அது தனி. ஆனால் படிக்கும்போது என் பிள்ளைகள் மக்கள் இயக்கமாக மரம் வளர்த்தலை உருவாக்குவேன். என் பிள்ளை ஒவ்வொரு பிறந்த நாளைக்கும் மரம் நடணும். 2 வயசா 2, 3 வயசா 3, 4 வயதா 4 மரம் நாட்டுக்கிட்டே வரணும். அதில் பள்ளிக்கூடத்தில் படிக்கிற என் பிள்ளை, மாணவ பிள்ளை 10 மரம் நட்டான்னா, 10 மரம் நட்டு கட்டி காட்டிட்டான்னா அவனுக்கு தேர்வில் 10 மதிப்பெண்கள். 100 மரங்களை நட்டு வளர்த்துட்டான்னா அவன் சிறந்த தமிழ் தேசிய குடிமகன் விருது. அந்த சான்றிதழை அவன் வச்சுக்கணும். எதுக்கு? வேலை வாய்ப்புல முன்னுரிமை. 1000 மரக்கன்றுகளை நட்டுட்டான்னா அவன் இறந்த போது அவனுக்கு அரசு மரியாதை அடக்கம். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். கண் தானம் பண்ணினான், ரத்த தானம் பண்ணினான், உறுப்பு தானம் பண்ணினான், உடல் தானம் பண்ணினால் அவன் இறுதி மரியாதை அரசு மரியாதையாக செய்யப்படும். இப்ப மரக்கன்று நட்டுருவான், எல்லாரும் நட்டுருவான், நட்டு அதுபோக மக்கள் நடும்போது மக்களுக்கு 100 மரம் என்றால் அதற்கு ஊக்கத்தொகை, பாராட்டுத்தொகை, 500 மரம் என்றால் அதற்கு, 1000 மரம் என்றால் அதற்கு. சொந்த வீட்டு மரமா இருந்தாலும் என்னை கேட்காமல் நீ வெட்டக்கூடாது.
ஒரு கிளையை நறுக்கினால் சக மனிதனின் கையை நறுக்கியது போல குற்றம், 6 மாசம் உள்ள இருக்கணும். எந்த சேதமும் செய்யக்கூடாது. அடர்ந்து இருக்கிற இந்த வனத்திற்குள்ளே ஒரு மரத்தை வெட்டினால் பக்கத்தில் இருக்கிற மதம் பயப்படும். அடுத்த ஆண்டு அது பூப்பதும் காய்ப்பதும் குறைந்து விடும். கூடி நிற்கிற மாணவர்களிடத்தில் ஒரு மாணவனை ஆசிரியர் அடித்தால் அருகில் இருக்கிற மாணவனுடைய ரத்த அழுத்தத்தை சோதித்தால் அது உயரும். இவனை பார்த்துக்கணும். அதே மாதிரிதான் வெட்டக்கூடாதுங்கிறான். மரத்திற்கு உயிருக்கு கேட்காதுன்னு உயிர் இல்லைன்னு எவன் சொன்னது? பேசிக்கொண்டே இருந்தால், அன்பாக பேசினால் அந்த ஆண்டு பூப்பதும் காய்ப்பதும் கூடும். இங்கே மேதைகள் இருக்கிறார்கள், கேட்டுக்க. நான் சொன்னா நீ சிரிப்ப, அதே கருத்தை என் தம்பி சூர்யா சொன்னா ரசிப்பேன். மறுபடியும் போய் நடிச்சு நடிச்சாடா வந்து சொல்லிட்டு இருக்க முடியும். ஏடா அவனோட பெரிய பிள்ளை. டேய், நல்ல கண்ணு பிறந்து வாழ்ந்து வாழ்ந்து இருக்கிற மண்ணை தான்டா நடிகை நாடால் ஆசைப்படுறாங்க. நல்ல கண்ணுன்னு ஒருத்தன் காணாம வைப்பேன், என் அப்பன் அவன் யாருன்னு தெரியாதனால தான்டா நடிகன் நாடால துடிக்கிறான். நீ பின்னாடி பண்ணிக்கிற. கலையை போற்றுடா, கலையை போற்று, கொண்டாடு. அதை எங்க வைக்கணுமோ அங்க வைக்கணும். இந்த நாட்டிலே சாதி, சாதிய போதை, அதை எதிர்த்து போராடுகிற கூட்டம் இருக்கு. மதம், மதவாதத்துக்கு எதிராக மாநாடு போராட கூட்டம் இருக்குது. மது, மதுவுக்கு எதிராக போராட்டம், மது ஒழிப்பு மாநாடு கூட்டம் இருக்குது. இந்த மூன்று போதைகளுக்கிடையான போதை திரை போதை, திரை மயக்கம். அதுக்கு எதிராக ஒருத்தனும் பேச மாட்டான், ஒருத்தனும் பேச மாட்டான். நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. ஒப்பனை அளித்த உடனே அரியணை ஏற்கிறியா? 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 நடித்தால் நோட்டை தருவோம் வாழ்வதற்கு, நடிப்பதை நிறுத்தினால் நாட்டை தருவோம் ஆள்வதற்கு. இதை ஏற்கிறியாடா? அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் பிள்ளையாணி, ஆன்றோரும் சான்றோரும் பிறந்த மண்ணிலே உலகத்தில் எந்த இனத்திலும் பிறக்காத பேரறிஞர்கள் வள்ளுவன், கம்பன், இளங்கோ, எவ்வளவு பெரிய தத்துவ ஞானி, புத்தனும் சித்தனும் பிறந்த பூமியிலே உலகத்திற்கு அறிவை கடன் கொடுத்த இனத்திலே எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை. யார்? அரசியல் பிழைத்தோர்க்கு அறங்குற்றாகும். என்னைக்கடா பாடணும்? என்னைக்கு பாடணும்? முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும். எங்க இருக்கு? அஞ்சாமை அறிவு ஊக்கம் இன்னான்கும் எஞ்சாமை ஈகை எஞ்சாம் ஈகை இன்னான்கும் எஞ்சாமை வேந்தற்கு அழகு.
வைத்திருக்கணும். எல்லாம் எவ்வளவு பெரிய மேதைகள், ஞானிகள், தன்னலமற்ற தியாக மறவர்கள். உனக்கு காமராஜன் தலைவன், கக்கனும் தலைவன், தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவரங்கனவன், சிங்காரவேலனும் தலைவன்.